திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் கரும்பு அரவையை நிர்ணயித்து அரவை பணியை அமைச்சர் சாமு நாசர் பூஜையுடன் தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காட்டில் திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயங்கி வருகிறது. இந்த ஆலையில் நடப்பாண்டிற்கான கரும்பு அரவை பணி தொடங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் கலந்து கொண்டு முதல் அரவையினை பூஜைகளுடன் துவங்கி வைத்தார். இந்த ஆலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நான்காம் ஆண்டில் லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் மெட்ரிக் டன் கரும்பு அரவை செய்யப்பட்டது. ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் கரும்பு அரவை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆலைக்கு கரும்பு சப்ளை செய்யும் விவசாயிகளுக்கு டன்னுக்கு மத்திய அரசு அறிவித்த மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்று ரூபாய் வீதம் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் கரும்புக்கு மொத்தம் அறுபத்தி மூணு கோடி ரூபாய் பணம் பட்டுவாடா செய்யப்பட உள்ளது. கடந்த ஆண்டு ஆலைக்கு கரும்பு அனுப்பிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையாக நான்கு புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அவர்களுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் தலைமை அலுவலர்கள் மற்றும் கரும்பு விவசாயி சங்கத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.